எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நோய் நொடி இல்லாமல் செல்வ செழிப்போடு வாழணும்னு வாழ்த்திட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் நிலைவாசப்படியில் குளிக்காமல் விளக்கேற்றி கோலம் போடலாமா, இது மாதிரி போடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். இது நிறைய பேரோட டவுட்டு. என்கிட்டயே கேட்குறாங்க, அம்மா நான் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தம்னா இப்போது காலையில் நாலரை ஆறு, நாலு டு ஆறு கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. சில பேர் அஞ்சரை மணிக்கு அஞ்சே கால் கூட எழுந்துருங்க, ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா இரவு தூங்குறதுக்கு லேட்டாகிடுச்சின்னா இந்த மாதிரி காலையில் இப்படி கொஞ்சம் லேட்டாக கூட எழுந்திருக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மொதல் நாளே ஒரு விளக்கு, ரெண்டு விளக்கு ஏற்றுறதா இருந்தால் ரெண்டு விளக்கு எண்ணெய் ஊற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு, அதை நீங்கள் எப்போவுமே நிலைவாசப்படியில் எந்த மாதிரி விளக்கு ஏற்றுறீங்களோ அதை ரெடியாக கிச்சன் மேடை மேலே வச்சுருங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் குளிக்க போ குளிக்க முடியல, சரி ஒரு இப்போ பா தாம்பத்தியம் இருந்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம போய் நிலைவாசப்படியில் விளக்கேற்றலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு இருக்கும். என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வாளியில் சுடு தண்ணி கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க, நல்லா மஞ்சளை போட்டுருங்க, நல்லா தலையில் தெளிச்சுக்கிட்டு அதை தண்ணி எடுத்து முகம்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் கை கால்லாம் அலம்பிட்டு பல்லை முதல்ல விளக்குங்க. ஃபஸ்ட்டு பல்லு விளக்கிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் தலையில் தண்ணி தெளிச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நிலைவாசப்படியில் அந்த விளக்கு நம்ம தான் சாமி அறையில் வைக்கல இல்லைங்களா, தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அந்த விளக்கை எடுத்துன்னு போய் முதல்ல ஏற்றுங்க. நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்குது, தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு தான் ஏற்றணுமா அப்படின்னு. அப்படி கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு விளக்கை ஏற்றி வைங்க. விளக்கேற்றி வச்சுட்டு தண்ணி தெளித்து கோலம் ஃபஸ்ட்டு தண்ணி தெளிக்கணும், அதுக்கப்புறம் பெருக்கணும், அதுக்கப்புறம் கோலம் போடணும். இது வந்து மார்கழி மாதத்தில் ரொம்ப விஸ் ரொம்ப விசேஷமான பெண்களுக்குரிய ஒரு நல்ல ஒரு ஒரு முறை இது. இந்த மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன நல்லா கவனித்து பாருங்கள், குழந்தை பாக்கியம் என்பது உடனே கிடைக்கும் அவங்க திருமணம் ஆன உடனே. அதே மாதிரி ஆண்டாள் எப்படி இந்த காலையில் இந்த திருப்பாவை பாடி கிருஷ்ணன் வந்து ஆண்டாள் வந்து கண்ணை பெருமாளை அடைந்தாங்களோ அதே மாதிரி உங்களுக்கும் நல்ல ஒரு கணவர் உங்களுக்கு வாய்ப்பாங்க. ஆனால் மாதவிடாய் சமயம், மாதவிடாய் சமயத்தில் என்னம்மா பண்ணுறது? நம்மளுக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு விஷயம் தெரியும். என்னென்னா, மாதவிடாய்னாலே நம்ம குளிச்சிருவோம். காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு குளிச்சிருவோம். சுடு தண்ணி போட்டு கா ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் அந்த அன்னைக்கு மட்டும் விளக்கேற்றாமல் கூட நீங்கள் தண்ணி தெளித்து கோலம் போடலாம். அப்படியேனா கூட வீட்டில் பெரியவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள விட்டு விளக்கேற்ற சொல்லுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் இந்த பெண்களாகப்பட்டவங்க கல்யாண திருமணம் ஆனவங்களாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. தினந்தோறும் நிலைவாசப்படியில் நீங்கள் கோலம், நிலைவாசப்படி இல்லை தெருவில் தண்ணி தெளித்து கோலம் போடுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மனசு உறுத்தலாக இருக்குதுமா எனக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி தண்ணியை வந்து மஞ்சளை கலந்துட்டு அந்த தண்ணியை லைட்டாக கொஞ்சம் கல்லுப்பு கூட கலந்து வச்சுருங்க. அதை எடுத்து நல்லா முகம் கை கால்லாம் கழுவிட்டு சுத்தமாக, அது உண்மையாக சொல்கிறேங்க, மனசு தாங்க காரணம். யாரையும் நம்ம வீணாக போயிடணும், அவங்க இப்படி ஆயிடணும் அப்படி ஆயிடலாம் நம்ம நினைக்க வேண்டாம். நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நல்ல பலனை கொடுக்கும் இது. மார்கழி மாதத்தில் கோலம் போடுவது நல்ல சிறந்த ஒரு பழக்கமாகும்.